ரொம்பவே டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயாவும் idiyappam தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு குக்கரில் ஒரு செட்டு ஆட்டுக்கால் க்ளீன் பண்ணி சேர்த்துருக்கேன். 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் ஜீரா பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு 10 விசில் மூடி வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் சோம்பு, ஊற வச்ச கசகசாவும் முந்திரியும் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை அதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இடிகல்லில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் 3 இடித்து இதோட சேர்த்து தக்காளி 1 சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதங்கினதையும் நம்ம இப்போ வேக வச்சுருக்கிற ஆட்டுக்கால் எடுத்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து கிளறி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் நல்லா சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டு மல்லி இலை போட்டு இறக்கிட்டா ஆட்டுக்கால் பாயா ரெடிங்க. ஆட்டுக்கால் எடுத்தால் நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆட்டுக்கால் பாயாவும் idiyappam உம்.